நண்பர்களே, தமிழ்நாடு மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு நண்பா, Assistant and data entry. கல்வி தகுதி பற்றினா வந்து 12 பாஸ் ஆயிருந்தால் போதும். சம்பளம் பற்றினா வந்து 11K வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 11-1-2024. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே ஜாப் ரிலேட்டிவான மேலும் வீடியோவுக்கு நம்ம சேனலில் நண்பர்களே, இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். இந்த லிங்குக்குள்ளே பற்றி வந்தீங்கன்னா, நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா கீழே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே நமக்கு தெளிவாக கொடுத்துருப்போம். ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, கடைசி டேட் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்போம். ஒன் டைம் வெப்சைட்டுக்குள்ளே வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா இந்த அவங்க ஏதாச்சும் கம்பெனிலேருந்து ஏதாச்சும் ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்கன்னா அந்த ஃபார்மோட லிங்கை தான் கொடுத்துருப்போம். அதே மாதிரி அட்ரஸ் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மாவட்டம், இந்த அட்ரஸ் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுமோ அதையும் இங்கே தான் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்காங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு உடனே டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஜஸ்ட் பிடிஎஃபாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜாப்லேருந்து அவங்க கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த அந்த இது டீட்டெயிலாக அங்கே இருக்கும். ஜஸ்ட் ஒன்று விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 2 பேஜ் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய நேம் கொடுக்க வேண்டியிருக்கும், ஃபாதர் நேம் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும், ஏஜ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் நெகட்டிவ் உங்களுடைய இது கொடுக்கணும். நீங்கள் என்ன எந்த ஊர் அட்ரஸ் எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்துருங்க. ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி எல்லாத்தையும் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைன் கேட்பாங்க, அதையும் கொடுத்துருங்க. கொடுத்து அந்த அட்ரஸ்க்கு வந்து இந்த ஃபார்மை சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நம்பர் மூலமோ அல்லது இமெயில் ஐடி மூலமோ கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலே ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.